வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டிருக்கின்ற தாழமுகமானது வலுவடைந்து புயலாக மாறும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. இந்த ஆழ்ந்த தாளமுகம் எதிர்வரும் 6 தொடக்கம் 12 மணித்தியாலங்களுக்குள் இந்தியாவின் தமிழகத்தை நோக்கி நகரும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. இதனால் நாட்டின் பல பகுதிகளிலும் மழை மற்றும் காற்றுடனான வானிலை நிலவக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் கடும் மழை மற்றும் காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. நாட்டில் நிலவும் தற்போதைய மழையுடனான வானிலை தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று காலை ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்து கருத்து தெரிவித்திருந்தது.
ආසන්නයේ බෙන්ගාල බොක්ක ප්‍රදේශයේ තියෙන ගැඹුරු පීඩන අවපාතය දැන් ළඟට
வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த தாளமுகம் திருகோணமலையிலிருந்து வடகிழக்காக 100 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது.
නෑ. එතකොට මේ තත්ත්වය අපිට තවදුරටත් කඩින් කඩ වැසි තත්ත්වයක් නිර්මාණය වෙන පළාත
இதனால் இடைக்கிடையே மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுகிறது. வடக்கு, வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, மாத்தளை, கேகாலை மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் மழை அல்லது இடைக்கிடையே இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுகிறது.
මැද ඊට අමතරව වයඹ, ත්‍රිකුණාමලය දිස්ත්‍රික්කය, මාතලේ, කෑගල්ල සහ නුවර වගේ දිස්ත්‍රික්ක කඩින් කඩ වැසි තත්ත්වයන් නිර්මාණය වෙනවා.
இதற்கு மேலதிகமாக நாட்டின் ஏனைய மாகாணங்களிலும் மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுகிறது.
ඊට අමතරව දිවයිනේ සෙසු පළාත්වලත් වැසි තත්ත්වයන් නිර්මාණය වෙනවා.
வடமாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் 150 மில்லிமீட்டர் வரை மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுகிறது.
හැබැයි තරමක තද වැසි අපි අපේක්ෂා කරන්නේ උතුරු පළාතේ තිරිකුණාමලය දිස්ත්‍රික්කයේ සාමාන්‍ය මිලිමීටර් 150 වර්ෂාපතන ලැබීමේ හැකියාවක් තියෙනවා.
கேகாலை, கண்டி, மாத்தளை ஆகிய மாவட்டங்களில் 75 தொடக்கம் 100 மில்லிமீட்டர் வரை மழை பெய்யலாம்.
ඊට අමතරව වයඹ, කෑගල්ල, නුවර, මාතලේ, උතුරු මැද මේ වගේ පළාත්වල සමහරක් වෙලාවට 70 50 වර්ෂාපතන ලැබෙන තියෙනවා.
இதற்கு மேலதிகமாக வடமாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். ஏனைய மாகாணங்களில் 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும்.
මීට අමතරව දිවයින හරහා තියෙන සුළං තත්ත්වයේ වැඩිවීම විශේෂයෙන්ම උතුරු සහ ත්‍රිකුණාමලය දිස්ත්‍රික්කයේ පැයට කිලෝමීටර් 50 60 දක්වා ඉහළ යෑමේ තියෙනවා.
எனினும் ஆழ்ந்த தாழ்வு மண்டலம் இதற்கு முன்னர் பயணித்த வேகத்தை விடவும் தற்போது குறைவான வேகத்திலேயே பயணிப்பதை அவதானிக்க முடிகிறது. எதிர்வரும் நாட்களில் இந்த ஆழ்ந்த தாளமுகம் இந்தியாவின் தமிழகத்தை நோக்கி நகரக்கூடும்.
ඊට අමතරව දිවයින හරහා තියෙන සුළං තත්ත්වය අනෙකුත් පළාත්වල පැයට කිලෝමීටර් 40 50 දක්වා ඉහළ යෑමේ තත්ත්වයක් තමයි තියෙන්නේ.
எதிர்வரும் 30ஆம் தேதியாகும் போது எமது நாட்டை விட்டு நகரும் என நாம் நம்புகின்றோம்.
හැබැයි මේ පද්ධතිය අපිට පේනවා දැනට කලින් ගමන් කරපු වේගයට වඩා අඩු වේගයකින් තමයි ගමන් කරන්නේ.
ஆனால் உலர்ந்த வானிலை ஏற்படும் என்பதை இது குறிக்காது. வழமை போன்று மாலை அல்லது இரவு வேளையில் ஆங்காங்கே ஓரளவு மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுகிறது.
එතකොට මේක ඉදිරි දින කිහිපයේ විශේෂයෙන්ම තැනින් තැන වැසි ස්වල්පයක් ඇතිවීමේ හැකියාවක් තියෙනවා.